வணக்கம் வணக்கம் வணக்கம். நீங்கள் பார்க்குறது நல்லா பாருங்க, அதுலேயே இருக்கு அத்திரி மலை. அத்திரிமலை கோயிலை தான் உங்களுக்கு காட்டுறோம். அத்திரிமலைக்கு வர்றது பெரிய புண்ணியம். அத்திரிமலையை பொறுத்த வரைக்கும் சித்தர்கள் முனிவர்கள் வாழ்கிற இடம். இங்கே வந்தால் நம்ம மன நிம்மதி கிடைக்கும், குறைகள் தீரும், நல்லது வந்து சேரும். அதனால தான் மன நிம்மதி கிடைக்கும்னு சொல்கிறது. இந்த இடத்துக்கு வந்து காலை மிதிச்சாலே போதும், நம்ம இறைவனோட குருமார்களோட அணுகு சக்தி கிடைச்சிருது. எங்கே இருந்தாலும் குருமார்களோட ஆசீர்வாதம் இருந்தால் மட்டும்தான் இங்கே வர முடியும். சித்தர்கள் முனிவர்களோட குருமார்களோட ஆசீர்வாதம் இருந்தால் மட்டும்தான் வாழ முடியும். குரு இல்லாமல் யாராலையும் வாழ முடியாது. ஒரு குருவை தேர்ந்தெடுக்கிறது உங்களோட திறமை. குருவாக இருக்கிறவர் தான் இங்கே சொல்கிற அத்திரி மகரிஷி. இவர் வந்து கிழக்க பார்த்து இருக்காரு. இவருக்கு கீழே ஒரு சிவன் கோயில் இருக்குது. அந்த சிவன் வந்து மேற்க பார்த்துருக்காரு. இந்த ரெண்டு பேருக்கு நடுவில் ஒரு நதி இருக்குது, இவரோட நதி தான். அதனால் இந்த இடம் முக்கியமான இடமாக உங்களுக்கு நான் எடுத்து சொல்கிறேன். இவரை பற்றி சொல்லணும்னா நிறைய இருக்குது. எல்லோரும் வாங்கள், எல்லோரும் தரிசனம் பண்ணுங்கள், பிரச்சனை தீரும், நல்லது வந்து சேரும். சிவாய நம. ஓம் அகத்தி சாய நம.